நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு பாடம் என்ற தலைப்பில் நம்ம இன்னைக்கு பழைய பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் வரக்கூடிய திரைப்படக்கலை உருவான கதை என்ற ஒரு முக்கியமான பாடம் தான் பார்க்க போகிறோம். நம்ம பாடத்திட்டத்தில் மூன்றாவது பகுதியில் கலைகள் சம்மந்தப்பட்ட தலைப்பில் ஓவியக்கலை, சிற்பக்கலைன்னு சொல்லிட்டு தலைப்புகள்லாம் இருக்கும். அதில் மிக முக்கியமான ஒரு கலையாக திரைப்படக்கலை என்ற ஒரு தலைப்பையும் கொடுத்துருப்பாங்க. இந்த திரைப்படக்கலைக்குண்டான ஒரே ஒரு பாடம் எது அப்படின்னா இந்த பத்தாம் வகுப்பு புத்தகத்தில், அதுவும் பழைய புக்கில் வரக்கூடிய இந்த பாடம் தான் நமக்கு தேவை. சரி வாங்க, இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல் என்ன அதை மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். அதாவது மக்கள் அனைவருக்கும் எளிமையாக வந்து புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு உலக மொழியாக விளங்கக்கூடியது எதுன்னா திரைப்படம்னு சொல்லியிருப்பாங்க. அது இல்லாமல் மக்களை தன்வயப்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து பார்த்தீங்கன்னா எதற்கு இருக்குன்னா திரைப்படத்துக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஒரு மிக மிக முக்கியமான பேரா, ஏன்னா இந்த பேரால் வந்து பெரும்பாலும் கேள்விகள் பொறுத்துக்க மாதிரி கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு சில கருவிகள் வந்து எப்போ கண்டுபிடிக்கிறாங்க, யார் கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு தான் அதில் சொல்லியிருப்பாங்க. அதாவது ஒளிப்படம் எடுக்கக்கூடிய முறையை முதன் முதலாக ஆயிரத்தி எட்நூற்றி முப்பதாம் ஆண்டு கண்டுபிடித்திருப்பாங்க. ஒளிப்படம்னா ஃபோட்டோ எடுக்கிறாங்க இல்லைங்களா, அந்த ஒளிப்படம் எடுக்கக்கூடிய முறை வந்து ஆயிரத்தி எட்நூற்றி முப்பதாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும். இந்த நிகழ்வுக்கு அடுத்து எட்வர்ட் மைப்ரிட்ஸ் என்பவர் என்ன என்ன பண்ணுறாருன்னா ஓடும் குதிரையை வந்து இயக்கப்படமாக எடுக்கிறார். அது மோஷன் பிக்சராக வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறார். எட்வர்ட் மைப்ரிட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆங்கிலேயர் என்ன பண்ணுறாரு, ஓடும் குதிரையை, இந்த பாயிண்ட் தனியாகவே கேட்டிருக்காங்க. ஓடும் குதிரையை முதன் முதலாக இயக்கப்படமாக எடுத்தது யார் அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்து ஈஸ்மன் அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறாரு, படச்சுருள் உருவாக்கக்கூடிய முறையை கண்டுபிடிக்கிறாரு. அதாவது ஃபிலிம் ரோல்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த முறையை யார் கண்டுபிடிக்கிறது, ஈஸ்மன். சரிங்களா. அதன் பிறகு எடிசன் என்ன பண்ணுறாரு, ஒருவர் மட்டும் பார்க்கக்கூடிய படக்கருவியை, ஒரு கேமரா வந்து கண்டுபிடிக்கிறார். சரிங்களா. படக்கருவின்னு வரும்பொழுது இந்த கேமரா வந்து கண்டுபிடிக்கிறார். அதாவது நம்ம சிறு வயதுகளில் அந்த கிராம பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா அட்டன் டைமில் ஒருவர் மட்டும் பார்க்குற மாதிரி கேமரா வச்சுருப்பாங்க. அதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா ஒரு படம் உள்ளே ஓடிட்டுருக்கும். அதுவே அடுத்து பிரான்சிஸ் செங்கின்ஸ் அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறாருன்னா, இவர் வந்து அமெரிக்க நாட்டை சார்ந்தவர். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலில் ரிச்மண்ட் அப்படிங்கிற பகுதியில் இயக்கப்படத்தை வந்து எல்லாரும் நிறைய பேர் பார்க்குற வகையில் வந்து வேணால் உருவாக்கியிருப்பார். அப்போ ஒருவர் மட்டும் பார்க்கக்கூடிய படக்கருவியை கண்டுபிடித்தது எடிசன். அதுவே நிறைய பேர் பார்க்கக்கூடிய படக்கருவியை கண்டுபிடித்தது யார் அப்படின்னா அமெரிக்க நபரான பிரான்சிஸ் என்கின்ஸ் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருக்காரு. எந்த ஆண்டு, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு. முதன் முதலாக எந்த இடத்துல அதை வந்து படமாக காட்டியிருக்காரு அப்படின்னா ரிச்மண்ட் அப்படிங்கிற பகுதியில் வந்து உருவாக்கியிருப்பார். அப்போ இந்த வார்த்தைகளை, அதாவது எப்படி இங்கே மேலே வந்து பார்த்தோம்னா ஓடும் குதிரை யார் கண்டுபிடிக்கிறாங்க, அதாவது இயக்கப்படமாக யார் கொண்டு வர்றது, எட்வர்ட் மைப்ரிட்ஸ் என்பவரும். ஈஸ்மெண்ட் என்ன பண்ணார், படச்சுருள் உருவாக்கும் முறையும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எடிசன் என்ன பண்ணுறாரு, ஒருவர் மட்டும் பார்க்கக்கூடிய படக்கருவியையும். அடுத்து பிரான்சிஸ் என்கின்ஸ் அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறாரு, பலர் பார்க்கக்கூடிய ஒரு இயக்கப்படத்தையும் போட்டு காட்டுறாரு இல்லையா. இது பொறுத்துக்கு மாதிரி அதிக முறை கேட்கப்பட்ட ஒரு குறிப்பு, மிக மிக முக்கியமான பேர் அந்த பாடத்திலேயே. அடுத்து பாருங்கள், பொதுவான ஒரு தகவல். இதில் வந்து அந்த இயக்கப்படத்தில் நிறைய பேர் வந்து பார்க்கக்கூடிய அந்த இயக்கப்படத்தில் என்ன காட்சிகள் அதிகமாக இருந்தது அப்படின்னா நாட்டியம், கடல் அலைகள் வந்து பார்த்திங்கன்னா கரையில் மோதக்கூடிய காட்சி, இந்த காட்சிகள் அதிகமாக பார்க்க முடிந்ததாக சொல்லப்பட்டிருக்கும். அவ்வாறு காட காட்டப்படக்கூடிய அந்த இயக்கப்படங்களில் அது வந்து பேசு பேசும் படமாக இருக்காது, அதாவது சவுண்ட் எதுவுமே இருக்காது, அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா ஊமை படங்களாக தான் இருந்தது. பிற்காலத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேசும் படமாக மாற்றப்படுகிறது. அதற்குண்டான முயற்சிகள் தான் அடுத்து என்ன அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சும்மா படித்து வேணால் பார்க்கலாம், நமக்கு தேவையான கண்டென்ட் கிடையாது. அடுத்து பாருங்கள், ஒரு பொதுவான தகவல். ஒரு மொழி படத்தை வந்து மற்ற மொழியில் மாற்றி அமைக்கக்கூடிய முறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொழி மாற்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஒரு மொழி படத்தை மற்ற மொழியில், அதாவது பார்த்தீங்கன்னா எடுத்திருப்பாங்க, தமிழ் எடுத்திருப்பாங்க, அதை அப்படியே என்ன பண்ணுவாங்க, தெலுங்குலேயோ அல்லது வேறு மொழிகள்லையோ வந்து மாற்றுறாங்க இல்லையா, அதுதான் என்னென்னா டப்பிங் படம்னு நம்ம சொல்லிடுறோம். அடுத்து பாருங்கள், மிக மிக முக்கியமான ஒரு வரி என்ன அப்படின்னா, நடிப்பாற்றலை வந்து எப்படி நடிக்கணும் அப்படிங்கிறத எடுத்து கூறி சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறது மட்டும் இல்லாமல் காட்சிகளை தானே நடித்தும் காட்டியிருப்பாங்க. அப்படி உழைக்கக்கூடிய மக்களை வந்து நுண்மான் நுழைபுலம் உடையோர் அப்படின்னு சொல்லலாம், அல்லது இயக்குனர்னு சொல்லலாம். ஆக அந்த படத்தில் யாரெல்லாம் நடிக்கிறாங்களோ அவங்களுக்கு எப்படி நடிக்கணும் நடித்தும் காட்டுறது, சில நேரம் சில கேரக்டராக வந்து பார்த்திங்கன்னா மாறி அவங்களே நடித்து இருப்பாங்க. அவங்க யார்? இயக்குனர். ஆனால் இயக்குனருக்கு என்ன அடைமொழி கொடுத்துருக்காங்க? நுண்மான் நுழைப்புலம், அதாவது நுட்பமான அறிவை உடையவர்கள் இயக்குனர்கள் காட்சிப்படுத்தியிருப்பாங்க. அப்போ திரைப்படக்கலையில் இயக்குனர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறது கேள்வியாக கேட்டிருக்காங்க, முக்கியமான ஒன்று. அடுத்து படம் எடுத்துல வந்து பார்த்தீங்கன்னா படப்பிடிப்பு, ஷூட்டிங் சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா படப்பிடிப்புன்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து மிக முக்கியமான ஒரு பேரா என்ன அப்படின்னா, கதைப்படங்கள் மட்டுமின்றி ஒரு கதையை தழுவி மட்டும் படம் எடுக்கிறது கிடையாது, நிறைய வகை இருக்குது. என்ன அப்படின்னா கருத்து படங்கள், அதாவது ஒரு கருத்தை சொல்கிற மாதிரி வரலாம், அல்லது கார்ட்டூன் படமாக இருக்கலாம். அடுத்து செய்தி படங்கள், செய்தி படங்கள் அப்படிங்கிறது உலக அளவில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை அப்படி காட்சிப்படுத்துவது. அடுத்து விளக்கப்படங்கள் அப்படிங்கிறது ஒரே ஒரு காட்சி, ஒரே ஒரு கரு நிகழ்வை மட்டும் எடுத்துகிட்டு விளக்கமாக சொல்லக்கூடியது. அடுத்து கல்வி சார்ந்த படங்கள், கல்வி படங்கள் என பல வகையாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திரைப்படத்துக்கு உண்டான வகைப்பாடுகளை சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இதில் பாருங்கள், செய்தி படங்கள் அப்படிங்கிறதையும் கருத்து படம் என்பதையும் ரொம்ப அதிகமாக கேள்வியாக கேட்டிருக்காங்க. செய்தி படம் அப்படிங்கிறது என்னென்னா உலகில் பல்வேறு பகுதிகளில் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிகளை வந்து பார்த்தீங்கன்னா படமாக்கி காட்டக்கூடியதான் செய்தி படம் அப்படிங்கிறது. இதன் வாயிலாக உலக நிகழ்வுகள் எல்லாமே நம்ம இருப்பிடத்திலேயே தெரிஞ்சிக்க முடியும்னு சொல்லியிருப்பாங்க. இந்த வரிகளை கேட்டிருக்காங்க. அடுத்து விளக்கப்படங்கள் அப்படிங்கிறது ஒரு நாட்டு மக்களுக்குண்டான வாழ்க்கை முறையை உள்ளதை உள்ளவாறு அறிந்து கொள்ளக்கூடியது. அப்போ ஒரு குறிப்பிட்ட நிகழ்வு, ஒரு குறிப்பிட்ட இடத்தை பற்றி பேசக்கூடியது தான் விளக்கப்படமாக சொல்லியிருப்பாங்க. அடுத்து அந்த ஒவ்வொரு கருவிக்கும் உண்டான குறிப்புகள் சொல்லியிருப்பாங்க. முக சரி மிக முக்கியமான வார்த்தைகள் மட்டும் நான் சொல்கிறேன். திரைப்படச் சுருள், அதாவது இந்த ஃபிலிம் ரோல்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஃபிலிம் ரோல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்ன பொருளால் ஆனது அப்படின்னா படச்சுருள் என்பது செல்லுலாய்டு அப்படிங்கிற பொருளால் ஆனது. இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, எந்த பொருளால் ஆனது? செல்லுலாய்டு அப்படிங்கிறது. அதே போல் படம் எடுக்கப்படக்கூடிய அந்த சுருளை வந்து எதிர்ச்சுருள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் நெகட்டிவ்னு சொல்லுவோம் இல்லைங்களா, எதிர்ச்சுருள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ அந்த முறையெல்லாம் இல்லை, ஆரம்ப காலத்தில் இந்த பொருளை வைத்து தான் நம்ம படமே எடுத்திருப்பாங்க. அடுத்து படப்பிடிக்கக்கூடிய கருவி, அதாவது கேமராவை பற்றி பேசியிருப்பாங்க. அது சும்மா படித்து பாருங்கள், ரொம்ப முக்கியமானது. கடைசியாக இருக்கக்கூடிய அந்த ரெண்டு வரி. படப்பிடிப்பு கருவிகளை வந்து பார்த்திங்கன்னா ஓரடி நீளம் இருக்கக்கூடிய படச்சுருளில் பதினாறு படங்கள் வீதம் ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ச்சியாக எடுக்கப்படும். ஆக மொத்தம் அந்த ரீல் எத்தனை? பதினாறு ரீல் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, பதினாறு படங்கள் வீதம். அப்போ இந்த எண்ணிக்கை கேள்வியாக கேட்டிருக்காங்க. அடுத்து ஒளிப்பதிவு, அதாவது அந்த ரெக்கார்டிங், சவுண்ட் ரெக்கார்டிங்லாம் பண்ணுறாங்களா, அதை பற்றி பேசியிருப்பாங்க, படித்து பாருங்கள். அடுத்து திரைப்பட காட்சி பதிவு எவ்வாறு வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் எடுக்கக்கூடிய முறை எப்படி பதிவாகுது அப்படின்னு இதில் சொல்லியிருப்பாங்க. படித்து வேணால் பார்க்கலாம். இதில் வந்து கேள்விகள் கேட்குறதே இல்லை, சும்மா ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் தான் கொடுத்துருப்பாங்க. அடுத்து மிக முக்கியமான பேராக்கள் இனிமேல் தான் வருது. அதாவது அந்த மேலே பார்த்தாலே அந்த படங்களுக்கு உண்டான வகைகள், கருத்து படம் அப்படிங்கிறத யார் முதன் முதலாக கொண்டு வர்றது அப்படின்னா வால்ட் டிஸ்னி அப்படிங்கிறத கொண்டு வந்திருப்பார். கருத்து படம் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, கார்ட்டூன் படம். சரிங்களா? அந்த கார்ட்டூன் படத்தை அறிமுகப்படுத்தியது யார்? Walt Disney. இடையில எதுவும் வேணாம், சும்மா படித்து பாருங்கள். இறுதியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயங்குற படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்பதற்கு வேடிக்கையாக இருப்பதனால இது யாருக்கு மிகவும் பிடித்தமாக இருக்கும் அப்படின்னா குழந்தைகளுக்கு மிக விருப்பமான படம் எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ அது என்ன? கருத்து படம். சரிங்களா? அடுத்து செய்தி படம், மிக மிக முக்கியமான பேரா இது ரெண்டும் தான். செய்தி படம், அடுத்து வரக்கூடிய விளக்கப்படம், இது ரெண்டுமே கேட்குறாங்க. ரீசெண்டாக கூட ஒரு எக்ஸாமில் கேட்டிருந்தான். செய்தி படம் அப்படிங்கிறது என்ன? உலகில் பல்வேறு பகுதிகளில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை அப்படியே படமாக்கி காட்டுவது செய்தி படமாகும். அதான் நியூஸ் அப்படியே காட்டுறாங்க, அவ்வளோதான். சரிங்களா? இவ்வாறு வரக்கூடிய செய்தி படம். திரைப்படம் எடுப்பதை விட செய்தி படம் எடுப்பது ரொம்ப கடினமான பணி. ஏன்னா ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா அந்த இடத்துக்கே போய் அதை அப்படியே செய்தியை வந்து சேகரித்து அப்படியே நம்ம காட்சிப்படுத்தணும் இல்லையா, ரொம்ப சிரமம் இருக்கும். அதுதான் இங்கே சொல்கிறாங்க. அப்போ திரைப்படம் எடுப்பதை விட எந்த படம் எடுப்பது மிக சிரமமானது? செய்தி படம். சரிங்களா? இதற்குண்டான விளக்கம் எடுத்தோன்னே சொல்லிட்டாங்க இல்லையா, இந்த வரியை கொடுத்து கேட்டிருக்காங்க ரீசெண்டாக. அடுத்து விளக்கப்படம், ஒரு நிகழ்வை மட்டும் எடுத்துக்கிட்டு அதை பற்றிய முழு விளக்கத்தையும் அப்படியே தரக்கூடியது தான் விளக்கப்படம்னு சொல்கிறாங்க. அப்போ செய்தி படங்கிறது எல்லா நிகழ்ச்சியும் காட்டக்கூடியது. விளக்கப்படம் அப்படிங்கிறது ஒரு நிகழ்வை மட்டும் எடுத்துக்கிட்டு அதை டெவலப் பண்ணி விளக்கத்தோடு சொல்லக்கூடியது. எடுத்துக்காட்டாக பாருங்கள், உலக தமிழ் மாநாட்டு நிகழ்வை மட்டும் ஒரு குறிப்பிட்ட நிகழ்வை மட்டும் எடுத்துக்கிட்டாங்க, அதை விளக்கமாக சொன்னோம்னா அது விளக்கப்படம்னு சொல்கிறாங்க. இங்கேயுமே இந்த முதல் வரி பெரும்பாலும் எக்ஸாமில் கேட்ட ஒன்று ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? அடுத்து கல்வி படம் அவ்வளோ கேட்டதில்லை, தெரிஞ்சுக்கோங்க. கல்வி கற்பதற்கென உருவாக்கப்படக்கூடிய படங்கள் கல்வி படங்கள்னு சொல்லுவாங்க. இதில் எடுத்துக்காட்டாக விலங்குகளுக்குண்டான வாழ்க்கை, பன்னாட்டு மக்களுக்குண்டான வாழ்க்கை, இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் நேரில் பார்க்க முடியாத பல இடங்களை வந்து நேரில் பார்ப்பதற்கு உதவி புரிவது எது அப்படின்னா கல்வி படம்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இதில் வந்து கேள்வி வரலை. ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா செய்தி படம், விளக்கப்படம் தான்.
அடுத்து இறுதியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்ம திரைப்படக்கலையை வந்து ஒரு வரியில குறிப்பிட்டிருப்பாங்க. கல்லாருக்கும் கற்றாருக்கும் களிப்பருளும் களிப்பே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரிகளுக்கு இணையான கலை எதுன்னு கேட்டிருக்காங்க. கல்லாருக்கும் கற்றாருக்கும், படித்தவருக்கும் படிக்காதவருக்கும் மகிழ்ச்சியை உண்டாக்கக்கூடிய கலை எது அப்படின்னு பார்த்தா திரைப்படக்கலை தான். ஆனால் இந்த வரி யாருடையது அப்படின்னா வள்ளலார் தான் இந்த வரியை குறிப்பிட்டிருப்பார். பொதுவாக அந்த பொழுதுபோக்கு அப்படிங்கிறது வேணுங்கிறதான் காட்சிப்படுத்தியிருப்பாங்க. அப்போ நம்ம மகிழ்ச்சியை உண்டாக்கக்கூடியதுன்னு களிப்பு, அந்த மகிழ்ச்சியை தரக்கூடியதே வந்து பார்த்தீங்கன்னா திரைப்படக்கலை தான் அப்படிங்கிற மாதிரி இங்கே எடுத்துக்கிறாங்க. அதுக்கு இணையான ஒரு கலையாக இங்கே எடுத்துக்கிறாங்க. சரிங்களா? அது திரைப்படக்கலை என்ற ஒரு மிக முக்கியமான ஒரு பாடம் நாம் பார்த்துருக்கோம். அடுத்த பதிவில் மற்றும் ஒரு முக்கியமான பாடத்தோடு சந்திக்கலாம். நன்றி.